உயர் ரத்த அழுத்தம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மல்லசமுத்திரம் சர்வேஸ் கிளினிக் மற்றும் சேலம் விம்ஸ் மருத்துவமனை சார்பில் ஆயிரத்து நூறு மாணவ மாணவிகள், பெரியவர்கள் கலந்து கொண்ட மாரத்தான் போட்டி மல்லசமுத்திரத்தில் நடைபெற்றது. பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் தூரம் என மூன்று பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. ஓசூரை சேர்ந்த விஜய் என்பவர் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை பின்பக்கமாக ஓடியது அனைவரையும் கவர்ந்தது. நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் பகுதியில் உள்ள சர்வேஷ் கிளினிக் மற்றும் சேலம் விம்ஸ் மருத்துவமனை ஆகிய தனியார் மருத்துவமனைகள் சார்பில் பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் பிரிவுகளில் உயர் ரத்த அழுத்தம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மாரத்தான் போட்டிகள் நடைபெற்றது. மல்லசமுத்திரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடந்த போட்டிகளை விம்ஸ் மருத்துவமனை மேலாண்மை இயக்குநர் மீனாட்சி சுந்தரம், சர்வேஷ் கிளினிக் மருத்துவர் திவ்யா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முதலில் பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கான போட்டிகள் துவங்கி வைக்கப்பட்டது. அதனையடுத்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கான போட்டிகள் தொடங்கி வைக்கப்பட்டன. இதனையடுத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கான பதினான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கான மாரத்தான் போட்டிகள் தொடங்கி வைக்கப்பட்டன. மல்லசமுத்திரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து தொடங்கி வையப்பமலை சாலையிலும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கும் சென்று திரும்பும் விதமாக நிகழ்ச்சிகள் அமைக்கப்பட்டிருந்தது. மல்லசமுத்திரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போட்டிகள் நிறைவடைந்தது. போட்டியில் வெற்றி பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, சிறுவர் சிறுமியர்களுக்கும் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பதக்கங்களும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த போட்டிகளில் கிருஷ்ணகிரி சொந்த ஊராக கொண்ட ஓசூரில் பிசிஏ படித்து வரும் மாணவர் விஜய் என்பவர் ஐந்து கிலோமீட்டர் தூர பந்தயத்தை பின்பக்கமாக ஓடி கடந்தது பார்வையாளர்களையும் சக போட்டியாளர்களையும் பெரிதும் கவர்ந்தது.
போது ஹார்ட் துடிக்கிற மாதிரி இருக்கணும். பிபி நார்மலா இருந்தா ஹார்ட் ஹாப்பியா இருக்கும்னு அர்த்தம். அது எல்லாருக்கும் புரியறதுக்கு.
வழி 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 ப்ளீஸ் ஓரமா போங்க.
பாப்பா பார்த்து.